முதல் தடவை சர்க்குது அடுத்த கேம் ஒரு புடி ஓகே ஸோ அடுத்த கேம் கொஞ்சம் டஃபான கேம் ரெண்டு பேரும் பார்த்து விளாட்ணும் ஓகேவா ஆரம்பிக்கலாமா ரெடி ரெடி த்ரீ டூ ஒன் கோவ் அதை வின் பண்ணிட்டா இந்த ஆழியா என்னடா அண்ணா மறுபடியும் மறுபடியும் அவுட் ஆவேன் என்ன நம்ம அவ்வளோ தானா என்னம்மா ஐவினிங் நொன்னே ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா நானும் நினச்சா பசிக்குது சரி கொடுங்க ஹாய் இது ஸ்நாக்ஸ் இல்லை இதுதான் அடுத்த டாஸ்க்கு ஆஹ் என்ன சொல்றது இந்த பிஸ்கெட்டை நீங்க சாப்பிட்ணும் அதான் நானும் சொன்ன அவங்களும் சொன்னோம் கேம்ல என்ன அடிச்சுக்க வேற இருப்பா? சாப்பிடணும் ஆனா இதுல உங்க கைப்படாம நீங்க சாப்பிடணும் பிஸ்கெட் ஜஸ்ட் மிஸ்ல தான் தோத்துட்டான் பிஸ்கெட் எனக்கு பிடிக்கிறதுனால நான் சாப்பிடாம விட்டுட்டேன் இல்லனா ஈஸியா வின் பண்ணிருப்பேன் ஓகே ரிசல்ட் பார்க்கலாமா எதுக்குமா வேஸ்டா பாத்துக்கணும் எப்படியோ நான் தான் வின் தம்பி நாங்களும் ஜெயிச்சிருக்கோம் இதெல்லாமே அம்மா நீங்க ஃபர்ஸ்ட் ரிசல்ட்ட பாருங்க சரி என்னென்ன கேம் விளையாடணும் ஃபர்ஸ்ட்ல என்ன சொல்லுங்க ஃபர்ஸ்ட் என்ன கேம் விளையாடணும் பென்சில் அதுல அகில் தான் வின்னர் ஆழியா ஜீரோ செகண்ட் கேம் என்ன ஆஹ் அதுலயும் அக்கீல் தான் வின்னு தேர்ட் கேம் பாட அக்கிறது அதுலயும் அக்கில் தான் வின்னு மா அந்த தண்ணி பால் அதுல ஆழியா பாப்பா வின்னு மேட்டு அதுலயும் ஆழியா தான் வின்னு லாஸ்ட் கேம் என்னது பிஸ்கட் ஆர்யா தான் வந்து பவுண்ட் பவுண்ட் பாயிண்ட் கவுண்ட் பண்ணுங்கமா த்ரீ த்ரீ மாமா என்னம்மா இது ஓகே ரெண்டு பேரும் ஈக்குவல் பாயிண்ட்ஸ்ல இருக்கீங்களே என்ன பண்ணலாம் அப்ப டிராவா பின்னா மா நான் சின்ன பையன் இவ்ளோ கஷ்டப்பட்டு விளையாட்டு இருக்கேன்

டஃப்பான கேமு ஈஸி கேம்லாம் அல்ல சின்ன பையன் பெரிய பொண்ணுலாம் இல்ல கேம் கேம் தான் ரெண்டு பேரும் ஈக்குவலா பாயிண்ட் எடுத்திருக்கீங்களா இப்பப்பா ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க இந்த சண்டை வேணாம் தானே நான் டாஸ் சேலஞ்சே வச்சேன் சரி பண்ண பண்ணு எல்லா கோட்டும் அலிங்க நாளைக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம எல்லா கேம்ஸும் வேற கேம் விளையாடுறோம் சரியா அதுல யார் வின் பண்றீங்களோ அவங்க சொல்லிட்டு நாம போலாம் மறுபடியும் முதல்ல இருந்தா இன்னைக்கு விளையாடுறது பார்த்தா இது நாளைக்கு வேறயா ஆளை விடுங்கடா சாமி இனிமேல் நான் வெளில போறேன்னு கேக்க மாட்டேன்